சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு மீன் வறுவலும் சிம்பிளான மசாலா அரை அரைச்சி போட்ட குழம்பும் மீன் குழம்பும் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் புளி கரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து மீன் வறுவலுக்காக தான் கரைச்சி எடுத்தேன். இப்போ அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டுமே தாங்க. இது வந்து எங்கள் பாட்டி செய்முறை. அவங்க கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. சரி, அதை மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் போடாமல் இந்த மீன் வறுவலை வறுவலுக்காக இந்த மூணு இது தாங்க கலந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாதமும் வெந்துருச்சு. சரி, எனக்கு குக்கர் சாதம் இப்போல்லாம் பிடிக்கிறதே இல்லைங்க. இப்போ கால் வலி கூட பாருங்கள் வர்றதே இல்லை. நம்ம வடித்து சாப்பிட்றதுனால கால் வலி கூட பரவாயில்ல. அது எல்லாம் கீழே கொஞ்சம் த கஞ்சி ஊற்றிருச்சுங்க. அதனால் அதை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணி தக்காளி பழம், பூண்டுங்க. சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமே போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. மீன் வந்து ஏற்கனவே வாஷ் பண்ணது தான். இது குழம்புக்காக தனியாக இல்லை, ரெண்டுமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது வடை சட்டி வச்சுருக்கேன். அதில் ஆயில் ஊற்றிட்டு முதல்ல வெந்தயம் போடணும். பிறகு கடுகு, சீரகம், பூண்டு, அப்புறம் வெங்காயங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தாங்க நல்லா இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். சரி, அர்ஜென்ட்டுக்காக நான் இதே பரவாயில்லன்னு செஞ்சிட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. ரொம்ப வதக்கக்கூடாதுங்க. தக்காளி பழம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கணும். பிறகு கொத்தமல்லி தழையும் சேர்த்தணும். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக நல்லா இருக்கும். ஆனால் கிராமத்தில் வந்து கொத்தமல்லி தழை போட மாட்டாங்க. ஆனால் நான் இப்போ கொத்தமல்லி தழை போட போகிறேன். இப்போ வந்து பக்கத்து அடுப்பில் தவா வச்சு ஆயில் ஊற்றியாச்சுங்க. மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, கொத்தமல்லி தழையும் இப்போ தான் போட்டேன். எனக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் போடுறேன். என்றைக்குமே கொத்தமல்லி தழை இல்லாமல் நான் எதுவுமே செய்கிறது இல்லைங்க. இப்போ இதுக்கு வந்து மீன் மசாலா, அதாவது வெறும் மிளகாத்தூள், உப்பு, புளி தானேங்க, அது மட்டும் அப்ளை பண்ணது மட்டும் போட்டாச்சுங்க. இப்போ வந்து மிளகுத்தூளுங்க. இது மிளகுத்தூள் கடைசியில் அவங்க போடுவாங்களாம், இந்த மாதிரி தூவி விடுவாங்க, நான் இடித்து தூவி விடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் நான் பவுட்ரு எடுத்து தூவி விட்டு அதை வந்து தேய்ச்சி விட்டாச்சு. கருவேப்பிலெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. நான் வந்து சும்மா ஒரு கருவேப்பிலை இதுக்காக போட்டால் வாசனையாகவும் இருக்குதுங்க கருவேப்பிலை போட்டால். இப்போது தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த இது வதக்கின வெங்காயத்தில் போட்டு சேர்த்தி கொஞ்சம் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுங்க. அப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் அதோட வதக்கினா. நான் ஆஃப் பண்ணிட்டேன், போதும் வதக்குனது. இப்போ மீன் அதுக்குள்ளே வறுத்தாச்சுங்க, திருப்பி போட்டேன். இப்போ வந்து நல்லா வதக்குனதை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்தி நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி எடுத்து பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு போட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூளுங்க. சா மிளகாத்தூள் கொஞ்சமாக தாங்க போட்டேன், சாம்பார் தூள் கொஞ்சம் அதிகம், அவ்வளோதான். அப்புறம் வந்து மஞ்சள் இத்தனையும் போட்டு நல்லா கலந்து விடணுங்க. கையில் கலந்து விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கையெல்லாம் எரியுதுங்கிறதுனால நான் கரண்டிலே கலந்து விட்டுட்டேன். இப்போ புளி கரைச்சி அதில் ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணியாச்சு குழம்புக்கு. இப்படி தாங்க மசாலா அந்த காலத்தில் தயார் பண்ணுவாங்க. பிறகு வெந்த மீனை எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ இது மஞ்சள் இப்போ தான் போடுறேன் அதில். இப்போ பாருங்கள், அதே வடை சட்டி வெங்காயம் வணக்கின வ வடை சட்டியிலேயே எண்ணெய் ஊற்றுறேன். அது எதுக்கு நம்ம வந்து வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. வெறும் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மட்டும்தாங்க போடணும். திரும்பி வெங்காயம் அது இதெல்லாம் போடவே கூடாதுங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா நிறைய நிறைய வெங்காயமாக போட்டோம்னா அந்த ஒரு வெங்காய டேஸ்ட்டு வேறு வித டேஸ்ட் கொடுத்துரும். நம்ம ஒரு தடவை போட்டோமா அதோடு விட்டுறணும். இப்போ வந்து நான் கரைச்சி வச்ச மசாலாவை ஜார் தண்ணியோடு சேர்த்து ஊற்றியாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு, ஏற்கனவே உப்பு போட்டு தாங்க வதக்கினேன். பத்தலைன்னா நான் உப்பு போட்டுக்குவேன். இப்போ வந்து மீன் எடுத்து இதில் சேர்த்தியாச்சு. தலை பீஸு, வால், நடு சதை அதெல்லாமே இருந்தது. ஃப்ரை பண்ணதுக்கு மிச்சம் அது இருந்தது, அதை போட்டாச்சு. அப்புறம் கடைசியாக மல்லி தலையும் தூவி மிளகு கொஞ்சம் லாஸ்ட்டாக தூவினங்க. நம்ம சிக்கன் குழம்புக்கு மிளகு தூவுறோம் இல்லைங்களா, அது மாதிரி கடைசியில் தூவணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இப்படியெல்லாம் செஞ்சால் இந்த கிராமத்து டைப்பில் நம்ம செஞ்சோம்னாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. வறுத்த மீனும் அரைச்ச மசாலா குழ மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.